நம்ம கம்பர் அனுமனை பற்றி பாடிய கம்பராமாயண பாடலில் அஞ்சில் ஒன்று என்ற ஒரு தொடரின் மூலம் ஐம்பூதங்களையும் அழகாக விளக்கியுள்ளார். அஞ்சிலே ஒன்று பெற்றான், ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் பெற்ற மைந்தனான அனுமன். அஞ்சிலே ஒன்றை தாவி ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்ப்பரப்பான கடலை தாண்டி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை வழியாக கொண்டு ஸ்ரீராமனுக்காக சென்று, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமி பெற்றெடுத்த சீதா பிராட்டியை இலங்கையில் கண்டு, அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அங்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அவன் எம்மை அழித்து காப்பான், அவன் எம்மை அனைத்து நலன்களும் அளித்து காப்பான். இதுதான் அந்த ஆஞ்சநேயரை குறிக்கும் கம்பனின் துதிப்பாடல். இதை அழகாக கம்பர் ஐம்பூதங்களை பற்றி ஒரே சொல்லின் மூலம் அஞ்சிலே ஒன்று என்று அழகாக விளக்கியுள்ளார். இதனால் தான் அனுமனை வழிபட்டால் பஞ்ச பூதங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்கிறார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.